அடேங்கப்பா, இதை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நீங்கள் பேன் இல்லைன்னா கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். 1.5 கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதாவது பச்சரிசி மாவு, வீட்டில் அரைச்ச மாவு தாங்க. இதை நான் ஏற்கனவே வறுத்து சலிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துக்கிறேன். 250 கிராம் மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். ஏற்கனவே ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இப்போ அரை கப்பு சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம மாவு சேர்த்தோமோ அதே கப்பில் தண்ணி இல்லைன்னா பால் சேர்க்கணும். நான் ஃபஸ்ட்டு பால் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு ரேஷோ கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு பால் சேர்க்குறேன். நீங்கள் பால் வேண்டான்னா மொத்தமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை பாதி பால் பாதி தண்ணி அப்படி கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்க்குறது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரு கப்பு பால் சேர்த்துட்டாங்க. இப்போ அரை கப்பு பால் சேர்க்குறேன். எந்த கப்பில் நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி அல்லது பால் சொன்னேன். நான் 1.5 கப்புக்கு 2.25 கப்பு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. லோ ஃப்ளேம் இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வேண்டான்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு நம்ம கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நீங்கள் கலந்து விட்டு கலக்கும் பொழுது நம்ம சேர்த்த இந்த பால் தண்ணி எல்லாமே வற்றி நல்லா ஒன்று சேர்ந்து வரும். பால் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணனா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாம் சேர்த்த பால் தண்ணி எல்லாமே வற்றிட்டு மாவு நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் கிட்டத்தட்ட சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷமாக கலந்து விட்டுட்ருக்கிறேன். ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு மாவு ரெடி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் இறுகி வரணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம கலரி விட்டுட்டே தான் இருக்கணும். மொத்தமாக 5 நிமிஷம் ஆயிருக்குதுங்க. இப்போ பாருங்கள், நாம் சேர்த்த பால் தண்ணி எல்லாமே வற்றி மாவு நல்லாவே இப்போ இறுகி வந்துருச்சு. மாவு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம கலரி கலரி விட சொல்ல எல்லா பக்கமும் மாவு நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி ஒட்டாமல் வந்தாலே மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நாம் இந்த கரண்டியை அப்படியே வெளியே எடுத்துடலாம். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூடி போட்டு விட்டுறேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு விட்டுட்டோங்க. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே கைகளை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து மாவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும், அதாவது கை பொறுக்கிற சூடு இருக்கும். அந்த சமயத்துலேயே நாம் இதை நல்லா பிசைஞ்சு விட்டால் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டாங்க. மாவு பாருங்கள், அப்படியே சாஃப்டாக இருக்குது. விரல் வச்சா அழுந்தது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம பிழியறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஹோல்ஸ் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இதே மாதிரி நம்ம இதில் கட் பண்ணி எடுக்கணும். இதை திருப்பி போட்டுட்டு இதில் வச்சுட்டு அப்படியே டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த சைஸுக்கு, அதாவது இதை விட ஒரு சுற்று சின்னதாக இருக்கிற மாதிரியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பீஸ் எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிசைஞ்சு வச்ச மாவை வந்து உடனே மூடி போட்டுடுங்க. நான் மூடி போட்டு தான் வச்சுருந்தேன். இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக இதுலேருந்து நம்ம மாவு எடுத்துகிட்டு அப்படியே இந்த மாதிரி மெலிசாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஹோல்ஸ் இருக்கக்கூடிய இந்த அச்சு நான் போட்டிருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா லைட்டாக நெய் தடவி விட்டுருக்கேன். நெய் வேண்டாம்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம இதில் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு குழல்ல பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மீத மாவை மறுபடியும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா மாவு வறண்டு போயிடும். நான் இந்த குழல்ல மாவு ஃபில் பண்ணிட்டேங்க. இப்போ நாம் கட் பண்ண இந்த பீஸ் அதை இது மேலே வைக்கிறோம். எதுக்காக நாம் இதை கட் பண்ணி இங்கே மேலே வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடிய குழலில் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் பண்ணும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே இறங்கும் பொழுது இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாவு போயிட்டு மொத்தமாக ஏறிடும். இதில் இது நிறைய தடவை நான் எனக்கே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்குது. அதுக்காக தான் இந்த ட்ரிக்கை நாம் யூஸ் பண்ணுறோம். இப்போ நாம் இதை எடுத்துகிட்டு அப்படியே ஃபிட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா நான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுற மாவு இங்கே ஏறாது. நான் வந்து ப்ரெஸ் பண்ணுற குழலுக்கு இந்த மெத்தடை பயன்படுத்துகிறேன். சுற்றுற குழல்லையும் பார்த்தீங்கன்னா இதே மெத்தடு தான் இருக்கும். ஆனால் சுற்றி வரா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிளேட்டு வரும், அதுலேயும் மாவு போய் தங்கும். அதுக்கும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய இண்டாலியம் குழல் அதுக்கெலாம் நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ண முடியாது. நான் இப்போ மூடி போட்டுட்டு உங்களுக்கு பிழிஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டுட்டேன். பிழியறதுக்காக தட்டில் இலை போட்டு வச்சுருக்கேன். இலையில ஒரு அரை துளி நெய் தடவி வச்சுருக்கேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் நீங்கள் தடவிக்கலாம். வாழை இலை பயன்படுத்துகிறேன். வாழை இலை இல்லைன்னா நீங்கள் வெறும் தட்டில் கூட எண்ணெயில் நெய் தடவிட்டு நீங்கள் பிழியலாம். இப்போ நான் பிழியறதுக்கு ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் இந்த அளவுக்கு பிழிஞ்சிருக்கிறேங்க. பாருங்கள், அருந்து போகாமல் வருது. மாவோட பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நான் தான் இப்போ அதை அறுத்து விடுறேன். இதே மாதிரி தான் இன்னொரு துண்டு வாழை இலையிலும் நான் பிழிஞ்சிக்க போகிறேன். இப்போ அடுத்து தான் நான் உங்களுக்கு இட்லி தட்டில் பிழிஞ்சு காமிச்சிடுறேன். இட்லி தட்டுலையும் பார்த்தீங்கன்னா வாழை இலை துண்டுகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கேன். இல்லை நீங்கள் ஒரே துண்டாக கூட போட்டுக்கலாம். இப்போ நான் பிழிஞ்சு விடுறேன். பிழியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இறங்குது. நான் இது ரெண்டுத்துலேயும் பிழிஞ்சிருக்கேங்க. இங்கே தட்டில் பிழிஞ்சது நல்லா கனமாக பிழிஞ்சிருக்கேன். அதே மாதிரி இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழியில் பிழிஞ்சிருக்கேன். இது வரைக்கும் தான் எனக்கு மாவு வந்துச்சு. மாவு பாருங்கள் காலி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
பாருங்கள், உள்ள மாவுலாம் எதுவுமே ஒட்டலை. சுற்றி குழலில் தான் பார்த்தீங்கன்னா சைடில் மாவு இருக்குது. நான் இப்போ இதை வெளியே எடுக்கிறேன். பாருங்கள், நார்மலாக நம்ம பிடிய சொல்ல பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக மாவு அப்படியே ஒட்டி பிடிக்கும். நம்ம மாவு பிழிய பிழிய பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் அப்படியே உள்ளே லாஸ்ட்டுக்கு போயிடும். போயிட்டு தான் இதில் மாவு ஏறாமல் நமக்கு அது ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் நம்ம கட் பண்ணி போட்டிருக்கோம். மறுபடியும் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கை நம்ம வெளியே எடுத்துகிட்டு மாவு போட்டுட்டு மறுபடியும் மேலே வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணணும். இந்த பீஸை நாம் போடுறதுனால பின்பக்கம் பார்த்திங்கன்னா மாவு ஒன்றுமே சுத்தமாக ஒட்டி பிடிக்கலங்க. நார்மலாக நம்ம பிழியும் போது பார்த்திங்கன்னா பாதி மாவுக்கு மேலே பின்பக்கம் அப்படியே ஃபுல்லாக ஏறிடும் அந்த ஸ்டம்லலாம். எனக்குமே நிறைய தடவை ஆயிருக்குது. இது வந்து நம்ம இந்த மாதிரி பிழியறதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் முறுக்கு பிழியும் போது கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த ட்ரிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு ஒரு தடவையும் மாவு போட்ட உடனே மேலே இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி பிழிஞ்சோன்னா, இப்போ நார்மலாக நம்ம ஒரு idiyappam பிழியிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது 2-3 idiyappam கூட பிழிய வருங்க. ஏன்னா நான் மாவு வந்து வீணாகாது, மொத்த மாவுமே நம்ம ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ட்ரிக்குங்க இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் இட்லி தட்டில் உள்ள 7 குழியிலுமே நான் பிழிஞ்சிருக்கேன். இது மேல் தட்டுங்கிறதுனால நல்லா கோபுரம் கட்டின மாதிரி பிழிஞ்சிருக்கேன். இதே நீங்கள் கீழ்த்தட்டாக வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் குறைவாக பிழிஞ்சுக்கோங்க, இல்லைனா மேல் தட்டில் ஒட்டி பிடிச்சிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழை இலை துண்டுகள் 3 வாழை இலை துண்டுகள் போட்டு 3 idiyappam ஃப்ளாட்டாக வரா மாதிரி பிழிஞ்சிருக்கேன். இதை வந்து நான் ஸ்டீமர் பிளேட்டில் வச்சு வேக விட போகிறேன். ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. உள்ளே ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாகிட்டு இருக்குது. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டீமர் பிளேட்டை ஃபஸ்ட்டு உள்ளே வச்சிடுறேன். இதை நீங்கள் ஒரு ஒரு பீஸாக தனியாகவும் வேக வச்சு எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி நம்ம கிராஸ் பண்ணி இலையை வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சிடுறேன். இப்போ இந்த மேல் தட்டில் பார்த்தீங்கன்னா 7 குழியில் பிழிஞ்சிருந்தோம், அதையும் நம்ம இது மேலே வச்சிடலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். ஏற்கனவே நம்ம மாவை நல்லா கிண்டி வேக வச்சு தான் எடுத்துருக்குறோம். இருந்தாலும் நல்லா idiyappam வெந்து வரணும். அதுக்காக 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். idiyappam நல்லா வெந்திருக்குதுங்க. பாருங்கள், பூ மாதிரி இருக்குது. இதை நம்ம வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இடியாப்ப தட்டை நான் வெளியே எடுத்து வச்சுட்டேங்க. நம்ம வாழை இலை போட்டிருக்கிறதுனால பாருங்கள் ரொம்ப சுலபமாக எடுக்க வருது. அப்படியே இலையிலேருந்து நம்ம எடுத்துடலாம். எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டீமர் பிளேட்டில் வச்சது. இதை நம்ம சாப்பிடும் பொழுது அப்படியே தட்டுக்கு மாற்றினா ஈஸியாக இதுவும் எடுக்க வரும். நம்ம வாழை இலை போட்டிருக்கிறதுனால ரொம்ப சுலபமாகவே எடுக்க வருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடியாப்பமும் நல்லா நூல் நூலாக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே வந்து உதிரி உதிரியாக நல்லா நூல் நூலாக நல்லா சூப்பராக வந்திருக்குதுங்க.
இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சிங்கன்னா ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நீங்கள் veg gravy, non veg gravy, veg kurma இந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. கடலைக்கறி வச்சு சாப்பிட்டா இன்னும் அதை விட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக idiyappam ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய ட்ரிக்ஸ்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பால் சேர்த்துருக்கோம். பால் தான் நான் அதிகமாக சேர்த்துருக்கேன், தண்ணி குறைவாக சேர்த்துருக்கேன். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதை என்னால் சாப்பிட்டு காட்ட முடியாது, ஏன்னா எனக்கு கண்ணில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது. அதனால் என்னால் இப்போ ஃபேஸை காட்டி சாப்பிட்டு காட்டி பேச முடியாது. 1 வீக்குக்கு அப்புறம் ஃபேஸை காமிச்சு நான் சாப்பிட்டு காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் என்னால் இப்போ பண்ண முடியாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.